நீங்க நூற்றுக்கு நூறு சாயப்பாவால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களை பலர் சொல்லுவாங்க, நீங்க துரதிர்ஷ்டம், நீங்க அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, நீங்க தொட்டது எல்லாம் எதுவும் நடக்காது, நீ விதிப்படி உன் வாழ்க்கையில எதுவுமே சரி இருக்காது அப்படின்னு. இது எல்லாமே உங்களுடைய கெட்ட சக்தி பலர் மூலமா ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த நொடி நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாவே அடுத்த நொடியில் நீங்கள் நினச்சி பார்க்காத அற்புதங்களும் நடக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் தான் நமது சாயப்பா. அதை தெரிந்து கொள்ளுங்க. கெட்ட சக்திகள் பல இடத்துல.